எல்லாமே வந்து டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த தார் வந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த தார் எப்படி இருந்தது?
தார் சைஸாக தான் இருந்தது. நல்லா ஒரு சும்மா சுமாராக தான் இருந்தது.
டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? ஓகே.
இப்போ வந்து நல்லா தெரியுது, நல்லா வெளிப்படை தெரியுது.
ஓகே. இன்னொன்று, அந்த டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி காம்போட சைஸ் எப்படி இருந்தது? காம்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி
காம்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி காம்பு சிறுசாக தான் வரும்.
சிறுசாக இது இருந்தது, பெருசாக இருக்குது, இடைவெளி நல்லா தெரியுது.
இப்போ வந்து நல்லா பெருசாக தெரியுது. இடைவெளிக்கு நல்லா தெரியுது. இடைவெளி நல்லா தெரியுது.
சீப் டு சீப் கேப்பு கேப் இருக்குது.
நல்லா கேப் இருக்குது. நல்லா கேப் இருக்குது.
இன்னொன்று, டாக்டர் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி எத்தனை சீப் வந்துட்டு இருந்தது?
ஒரு 10 11.
10, 11.
ம்.
இப்போ டாக்டர் கொடுத்த ஒரு மாசத்துல எத்தனை சீப்பு வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு இருக்குது? இப்போ
ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா 13 இருக்குது, 14 இருக்குது.
13, 14.
14.
அப்போ 11ல இருந்தது 12, 13, 14, 3 சீப்பு.
3 சீப்பு அதிகம்.
அப்போ 3 சீப்பு அதிகம் வர்றதுனால சார் ஒரு சீப் எத்தனை கிலோ வரும் ஐயா?
3 கிலோ வரும்.
அப்போ 3 சீப்புக்கு
9 கிலோ.
ஒரே டோஸுக்கு ஒரே மாசத்துல இது வெற்றியா இல்லையா?
ஓகே, நல்ல வெற்றி.
அந்த பனாமா வில்ட்டுங்கிறது இந்த டாக்டர் சாயில் டப்பா கிட்ட டான்ஸே ஆட முடியாது இல்லைங்களா?
டான்ஸ் ஆட முடியும். ஓகே, உண்மை உண்மை உண்மை.
இல்லைங்களா? உண்மைதானே? ஏன்னா அனைத்து விவசாய நண்பர்களும் நம்ம விவசாய அனுபவத்தின் மூலமாக இதுதான் R&D, research and டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து லேப்ல நடக்கக்கூடாது சார். விவசாய தோட்டத்துல நடக்கும்போது விவசாயி ஜெயிக்க முடியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த வேலையை வந்து யார் பண்ண முடியும்? microbi Agrotech private limited தான் பண்ண முடியும் இல்லைங்களா?
ம்.
எல்லாருமே R&D வந்து லேப்ல பண்ணா, ஆனால் microbi Agrotech private limited எங்கள் நிறுவனம் வந்து விவசாய தோட்டத்தில் விவசாயம் முன்னாடியே விவசாயம் வந்து விஞ்ஞானியாக மாற்றி கொடுக்குறோம் இல்லைங்களா சார்?
Okay okay.
Sir இதெல்லாம் பார்த்தீங்களா சார், பனாமா வீல்ட்டு வந்திருக்கிற அந்த வாழை செடியில நல்ல தார் வந்திருக்குது.
ம்.
டாக்ஸல் கொடுக்கறதுக்கு முன்னாடி தார் வந்துட்டு 10, 11 சீப் வந்துட்டு இருந்தது, காம்பு சிறுசா இருந்தது.
ஆமாம்,
இப்போ வந்து டாக்டர் கொடுத்த ஒரு மாசத்துல வரக்கூடியதுல சீப் டு சீப் கேப்புமே இருக்குது, காம்பு சைஸுமே இருக்குது.
நல்ல கேப்பு
இப்போ 10, 11 சீப்பு வர்ற இடத்துல 13, 14 சீப்புமே ஒரு 3 சீப் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இருக்குது.
இருக்குது.
இது சொந்தமாக நீங்க உங்க தோட்டத்துல பார்த்தா ஒரு விஷயம் இல்லைங்களா?
விஷயம் விஷயம்.
அனை